தெலங்கானாவில் ரயில் தண்டவாளங்களுக்கிடையே பெண்ணின் கால் சிக்கிக் கொண்ட நிலையில் சாதுரியமாக செயல்பட்டு அப்பெண் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். நவான்கி ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தை கடந்த பெண் ஒருவரின் கால் தண்டவாளங்களுக்கிடையே சிக்கிக் கொண்டது. அதே நேரத்தில் அந்த வழியாக சரக்கு ரயில் வந்த நிலையில் ஆபத்தை உணர்ந்த பெண் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் தண்டவாளங்களுக்கிடையே தன்னுடைய உடலை குறுக்கி படுத்துக் கொண்டார். இதனால் அவர் மீது மோதாமல் அந்த சரக்கு ரயிலின் அனைத்து பெட்டிகளும் கடந்து சென்றன.
सिर नीचे करो अम्मा, सिर नीचे करो। आ।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.